நீங்கள் பார்த்துட்டு முருகன் த்ரீ யூடியூப் சேனல். நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒழுகூர் கிராமத்து வந்திருக்கோம். இங்கே இயற்கையே இறைவன் என்ற ஒரு அருமையான கோவில் இருக்குது. இதை நான் இங்கே சமீபத்தில் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த கோவில் பற்றி பல அற்புதமான சிறப்புமிக்க நிகழ்ச்சிகளாக இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்க இந்த இந்த கோயிலை சுற்றி இருக்கிற முக்கியமான நபர்களை வந்து சந்திக்க போகிறோம். அவங்க அந்த விஷயத்தை பற்றி நிறையா நமக்கு சொல்ல போகிறாங்க. தொடர்ந்து எங்கள் வீடியோ பார்த்துட்டே இருங்க. நன்றி.
ஓம் நம சிவாய. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாப்பேட்டை அடுத்து ஒழுகூர் கிராமத்தில் இயற்கையே இறைவன் ஸ்ரீ ஆதிகாசி பீடம் அமைந்து எட்டு வருடங்கள் ஆகின்றது. இந்த பீடத்தில் இயற்கை காசி விஸ்வநாதீஸ்வரர் வடக்கு நோக்கி தவம் இருக்கிறார். இந்த ஆலயத்தில் மூன்று நதிகள் செயற்கையாக உருவாக்கப்பட்டு கங்கா, யமுனா, சரஸ்வதி மூன்று நதிகளும் ஒன்றாக இணைக்கப்பட்டு இந்த சிவனுடைய பீடத்தில் அடியில் சங்கமிக்கிறது. இந்த ஆலயத்தில் சுமார் இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி இது கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இயற்கையினுடைய அருளாலும் பிரபஞ்சத்தினுடைய சக்தியாலும் இந்த ஆலயம் அமைக்கப்பட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சிவா.
இயற்கையே இறைவன் ஸ்ரீ ஆதிகாசி பீடத்தில் ஆதி காசி பீடம். காசிக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. இந்த மண்ணிற்கும் காசிக்கும் ஒரு சிறிய தொடர்பு. காசியில் எப்படி பாரத மாதா சிலை அமைக்கப்பட்டிருக்கிறதோ அதே போன்று பாரத மாதா சிலையும் அதன் பக்கத்தில் ஆதிசங்கரனுடைய சிலையும் இங்கே அமையப்பெற்று பீடத்தில் கங்கா, யமுனா, சரஸ்வதி கோசாலை அமையப்பெற்று நாட்டு பசுக்கள் இங்கே வளர்க்கப்படுகிறார்கள். இங்கே ஏதாவது ஒரு விசேஷ நாளில் பசுமாட்டிற்கு முதல் பூஜையாக செய்யப்படுகிறது. ஓம் நம சிவாய. இயற்கையே இறைவன் ஸ்ரீ ஆதிகாசி பீடத்தில் பதினெட்டு சித்தர்கள் பீடம் அமைக்கப்பட்டு இந்த சித்தர்கள் படம் பார்த்தீர்களானால் நீங்கள் சுமாராக பார்க்க முடியாது என்று கூட சொல்லலாம். இது சுயம்பாக அவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அதே போல் இந்த படம் அமையப்பெற்று இங்கே பூஜிக்கப்பட்டு சித்தர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அதே போல் மேலே தென்னங்கீற்று அமையப்பெற்று கீழே மாட்டு சாணம், நாட்டு மாச மாட்டு சாணத்தில் வாரத்தில் ஒரு முறை மேய்க்கப்பட்டு இங்கே தவம் இருக்கிறோம். இதில் தாங்களும் இந்த தவத்தில் பங்கேற்று பதினெட்டு சித்தர்கள் அருள் பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய. இயற்கையே இறைவன் ஸ்ரீ ஆதிகாசி பீடத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது நவகிரகங்கள், பன்னெண்டு ராசிகள் ஆக மொத்தம் நாற்பத்தெட்டு விருட்சகங்கள் ஸ்தாபனம் செய்யப்பட்டு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தினமும் பூஜை நடைபெறுகிறது. இந்த நட்சத்திர பூஜையில் கலந்து கொண்டு தாங்கள் எப்போது உங்களுடைய நட்சத்திரம் வருகிறதோ அன்றைய தினத்தில் இந்த ஆலயத்தில் ஆலய நிர்வாகத்தில் தொடர்பு கொண்டு இந்த நட்சத்திர பூஜையில் கலந்து கொண்டு உங்களுடைய இந்த நட்சத்திர பூஜை அதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு விருட்சங்களுக்கும் நாற்பத்தெட்டு யாகங்கள் ஒவ்வொரு மாத பௌர்ணமியில் மாலை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரையில் நடக்கின்றது. அந்தந்த நட்சத்திரக்காரர்கள், அந்தந்த ராசிக்காரர்கள், நவகிரகம் புதன், சனி இப்படி எப்படி மாறுகிறதோ அதன் பிரகாரம் நீங்கள் அந்த நவகிரகத்து நவகிரகத்திற்கு சார்ந்து நீங்கள் அங்கு அமர்ந்து யாகத்தை உங்களுடைய கைகளால் நடத்தலாம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, ஒவ்வொரு முறையும் மாதத்தில் பௌர்ணமி அன்று மாலை ஐந்து மணி அளவில் இந்த பூஜை நடக்கிறது. இந்த பூஜையில் எப்படி எதை கொண்டு வர வேண்டும், என்ன செலவு ஆகும் என்பதை நிர்வாகத்திடம் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு இந்த பூஜையில் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இயற்கையே இறைவன் ஸ்ரீ ஆதிகாசி பீடத்தில் இயற்கை ஈஸ்வரர் இயற்கையாக பிரபஞ்சத்தினுடைய சக்தியால், இயற்கையினுடைய அருளால், சித்தர்களுடைய பேர் அருளால் இந்த இயற்கை ஈஸ்வரர் அமையப்பெற்று தல விருட்சகமாக விளாமரம் இங்கே இயற்கையாக இயற்கையாக கொடுத்தது இந்த விளாமரம். சிவா. இந்த ஆலயத்தில் மிக இறைவனுடைய அருளால் மிக்க ஒரு கொடையாக, சிவனுடைய ஒரு பொருளாக திருவோடு மரம் இந்த ஆலயத்தில் இயற்கையாக அமை அமையப்பெற்று இங்கே திருவோடு காய்த்து வரும் நபர்கள் சிவனடியார்கள் அவர்கள் நினைத்து கொண்டு வந்தாலே இந்த திருவோடு கீழே வீழ்ந்திருக்கும். அதை இறைவன் அருளால் அவர்களுக்கு வழங்கப்படு வழங்கப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இயற்கையே இறைவன் ஸ்ரீ ஆதிகாசி பீடத்தில் தினமும் காலையில் எட்டு மணி அளவில் வள்ளலார் பெருமான் அருளிய கஞ்சி அன்னதானம் நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து மாலை ஏழு மணி ஏழு மணிக்கு கங்கா ஆர்த்தி. எப்படி உத்தரப்பிரதேசத்தில் காசி மாநகரில் கங்கா யமுனா கங்காவில் கங்கா ஆர்த்தி நடைபெறுகிறதோ அதே நேரத்தில் இந்த கிராமத்திலும் தினமும் கங்கா ஆர்த்தி ஏழு மணி அளவில் நடைபெறு நடைபெறுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். இயற்கையே இறைவன் ஸ்ரீ ஆதிகாசி பீடத்தில் இயற்கையாகவும் பிரபஞ்சத்தினுடைய சக்தியாகவும் இந்த இடம் அமைந்திருப்பதை என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, காசிக்கும் இந்த கிராமத்திற்கும் ஒரு சின்ன தொடர்பு இருக்கிறது. இயற்கையாக இங்கே ஸ்ரீ ஆதிகாசி பீடம் அமையப்பெற்று பக்கத்தில் ஒரு நதியாக ஓடையாக இங்கே செல்கிறது. அந்த ஓடையில் காசியில் எப்படி பிணங்கள் எரிக்கிறார்களோ அதே போன்று பிணங்களும் இங்கே எரிக்கப்படுகிறது. முன்னாடியும் பிணங்கள் எரிக்கப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆலயத்திற்கு வந்தால் காசிக்கு வந்த ஒரு பலன்கள் கிடைக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சிவா.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் முருகன் த்ரீ சிக்ஸ்டி யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.